உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாராஜ நகர், TIRUNELVELI. 9442625559.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell 9750952613. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win accounting solutions private limited, SN high road, Tirunelveli. Cell 9585070124.
ஒண்ணும் இல்லைங்க, ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல இறைவன் அனுகிரகத்தால 3 முறை மாசியில, ஆவணியில, சஷ்டியில பேசுவோம். நான் சொல்ற விஷயம் ஒரு 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததை இப்ப நான் உங்கள்கிட்ட பதிவு பண்றேன். மேடையில பேசிக்கிட்டு இருக்கேன். ஞானசம்பந்தருடைய பதிகத்தை சொல்றேன். இடரினும் தளரினும் எனதுருரோய் தொடரினும் முன்கழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆழுமாறிவதொன்று மக்கிலேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன், தாழிழம் தடம்புனல் தயங்கு சென்னி போழிழம் அதிவைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆழுமாறிவதென்று மெக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. சொல்லிக்கிட்டே இருக்கேன். முன் வரிசையில ஒரு வயசான ஒரு அம்மா, ஒரு 55-60 வயசு இருக்கும், அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அழுவுறதை பார்த்த உடனே எனக்கு ஒரு கிராஸ் டாக் வந்து பேச்சு வர மாட்டேங்குது. அவங்க என்னை பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. பக்கத்துல இருந்து ஒரு அம்மா, அழாதீங்க அம்மா, உங்களே பாக்குறாங்க, அழாதீங்க அழாதீங்கிறாங்க. அவங்க அழுகுறதை என்னால ஜீரணிக்கவே முடியல, பேச்சு தடுமாறுது. பேசிட்டு நான் எந்திரிச்சு வந்துட்டேன். பின்னாடியே கலையரங்கத்துக்கு வந்துட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மா, இது வந்து பாடுனா கண்டிப்பா என் வறுமெல்லாம் நீங்கிருமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கண்டிப்பா நீங்கிரும். எல்லா நேரமும் இறைவனை நினைக்கலாம். இருக்கினும் நிற்கும் போதும், இரவுகள் துயிலும் போதும், பொறுக்கென நடக்கும் போதும், பொருந்தியும் துய்க்கும் போதும், முறுக்கிதழ் கனிவாயாரை முயங்கி நெஞ்சு அழியும் போதும் இறைவனை நினைக்கலாம். நான் ஒரே ஒரு விஷயம், பிரம்ம முகூர்த்தத்துல எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அப்படியே பலிச்சிரும். சத்தியம். நீ பிரம்ம முகூர்த்தத்துல கிராமத்துல உள்ள ஆளு தானே, ஒரு 4 மணிக்கெல்லாம் உட்காந்துடலாமா சாமி கும்பிடன்னு கேட்டேன். உட்காந்துடலாம். நான் இதை வாசிக்க தெரியுமான்னு கேட்டேன்.
நான் அந்த காலத்துல 8 வரைக்கும் படிச்சிருக்கேம்மா, வாசிப்பேன்னாங்க. கொஞ்சம் பெருசு பெருசா மட்டும் எனக்கு எழுதி கொடுங்க, கொஞ்சம் கண்ணு பத்தலைன்னாங்க. உட்காந்து பெருசு பெருசா அந்த லெட்டர்ஸை எழுதி அவங்க கையில கொடுத்து பிரிச்சு பிரிச்சு எழுதி கொடுத்து ஒரு தடவை சொல்லி காட்டி நீங்க படிங்க. அப்போ செல்போன்லாம் கிடையாது, அவங்கள தொடர்பு கொள்ளணும்னாலும் நமக்கு முடியாது. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேம்மா, அம்மா ஒரே பையன், கணவனை ரொம்ப சின்ன வயசுல நான் இழந்துட்டேன். இந்த பையனை காடு கரையில களை பிடுங்கி வயக்காட்டுல வேலை செஞ்சுதான் அந்த குழந்தைய வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு அவன் மெட்ராஸ்ல பெரிய பதவியில இருக்காம்மா. ஆனா என் மகனும் என் மருமகளும் வந்து என்னை பார்க்கவே மாட்டாங்கம்மா. இந்த மந்திரத்தை படிச்சா என் மகன் வருவானாம்மா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கண்டிப்பா வருவாரு, நம்பிக்கையோடு எது கேட்டாலும் சிவன் கொடுப்பான், உற்ற விடத்து உதவக்கூடிய பெருமானவன் வருவான், கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அடுத்த ஆண்டு நான் பேசுறேன், மாசி திருவிழாவில் பேசுறேன். ஒரு ஆள் முன்னாடி உட்கார்ந்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன், கீழே இருந்து அவங்க செய்கையில என்கிட்ட என்ன தெரியுதா என்ன தெரியுதான்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை பேரை சந்திக்கிறோம், எப்படி ஞாபகம் வச்சிருக்க முடியும்? நான் உடனே அப்படின்னு தலையாட்டிட்டு நான் பேசிக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச உடனே நேரா மேடைக்கு அதே மாதிரி கலையரங்கத்துக்குள்ள வந்து என்ன தெரியுதாமான்னு கேட்டாங்க. மன்னிச்சுக்கிடுங்கம்மா, எனக்கு உங்களை தெரியலம்மான்னு சொன்னேன். என்ன ஏன் தெரியுமா உங்களுக்கு தெரியலம்மா? இந்த கையில பாருங்க 4 வளையல் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த கையில பாருங்க 4 வளையல் போட்டிருக்கேன், என் கழுத்து சங்கிலியை பார்த்தீங்களா எவ்வளவு பெருசு போட்டிருக்கேன், நான் ஒரு நல்ல ஒரு புடவை கட்டிட்டு வந்திருக்கேன், அதான் உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியல. போன வருஷம் நீங்க என்னை பார்க்கும்போது கழுத்துலையும் ஒண்ணு கிடையாது, கையிலையும் ஒண்ணு கிடையாது, ஒரு சுருங்கின சேலையை கட்டிட்டு வந்து அந்த சபையில உட்கார்ந்திருந்தேன். முருகன் எனக்கு எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணான் தெரியுமா? நீங்க எழுதி கொடுத்தீங்க பாருங்கம்மா, அதை நான் படிச்சு குறைந்தபட்சம் ஒரு 30 நாள் கூட தாண்டலை. கிராமத்துல என் வீட்டு முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நின்றுச்சு. இந்த கிராமத்துல எல்லாம் கார் வந்தா சின்ன பிள்ளையெல்லாம் ஓ அலறிட்டு பின்னாடியே ஓடி வரும், பார்த்துருக்கீங்களா? என்ன நம்ம வீட்டு முன்னாடி வந்து கார் நிக்கேன்னு சொல்லி இறங்கி யார் வாரான்னு பார்க்க என் மகன் வாராம்மா. எனக்கு மறு பிறவி கிடைச்ச மாதிரி இருந்தது அந்த அம்மா சொன்ன வார்த்தை. என் மகன் வாரா, பின்னாடியே என் மருமகளும் வாரா. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. நேரா வந்து 2 பேரும் நெடுஞ்சாங்கரே என் காலில் விழுந்தாங்க. விழுந்துட்டு, அம்மா நாங்கள் இவ்வளோ நாள் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்மா, எங்களை மன்னிச்சிருமா அப்படின்னு, நான் இங்கே 2-3 மாதம் இங்கே இருக்க போகிறோம்மான்னு சொன்னானா. அப்படியா, என்னய்யா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்ன அந்த அம்மாட்ட வந்து மகன் சொன்னானா, அம்மா தப்பா நினச்சிக்கிடாதம்மா, நீ எங்களை சபிச்சியோ, நாங்கள் உன்னை பார்க்க வரலன்னு எங்களை சபிச்சியாம்மா நீ? சார் பெத்த பிள்ளைய எந்த தாயாவது சபிப்பாளா? நான் சபிக்கலப்பா. இல்லைம்மா, எங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு பேர் சொல்றதுக்கு ஒரு குழந்தை இல்லை, நாங்களும் போகாத கோயில் இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு ஜோதிடரை போய் பார்த்தோம். அவர்கிட்ட போய் பார்த்து எந்த யாகம் செஞ்சாலும் எத்தனை லட்சம் செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, எந்த பரிகாரமானாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு குழந்தை பேர் சொல்ல இருந்தா போதும்னு கேட்டோன்னு அவர் சொன்னாரு. சாதக புத்தகத்தை மூடி வச்சுட்டு, நீ போக வேண்டிய கோயில் இது இல்லை, தஞ்சாவூர்கிட்ட உங்க அம்மா ஒரு கிராமத்துல இருக்காள, அங்க போய் முதல்ல உங்க அம்மாவை போய் பாரு, உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்கம்மா. என்னை மன்னிச்சிருமா, நான் என்னமோ உன்ட்ட மறைக்க நான் விரும்பலை, எனக்கு உன்னுடைய சாபம் தான் எனக்கு குழந்தை இல்லாம போயிட்டோன்னு எனக்கு ஒரு கவலைம்மா. நான் சபிக்கலப்பா, உனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும்னு சொன்னாரு, அம்மாவை போய் பாரு, அவன் மனசு குளிரட்டும்னு சொன்னாருன்னு சொல்லி ஊர்ல ஐயா மாதிரி ஒரு பெரியவரை கூப்பிட்டு பணத்தை எண்ணி கொடுத்து, இடிஞ்சு விடுற ஸ்டேஜில் இருந்த வீட்டெல்லாம் கட்டி கொடுத்து, பேங்க்லையும் பணத்தை போட்டு வச்சு, பாஸ்புக்கையும் ஐயா மாதிரி நம்பிக்கையானவங்க கையில கொடுத்து, மருமகளும் மகனும் ரெண்டு பேரையும் அம்மாவை கடை கூட்டு போய் சேலை துணிமணி வாங்கி கொடுத்து, இந்த கைக்கு 4 வளையல், இந்த கைக்கு 4 வளையல், கழுத்துக்கு ஒரு செயின், சாப்பாட்டு குறை இல்லாம இனிமே நீ வயக்காட்டுக்கே வேலைக்கு போக வேண்டாம், வீட்டுல இருந்து பேங்க்ல இருக்கிற பணத்தை ஐயாட்ட எடுத்து கேட்டு மாசம் மாசம் சாப்பிடு, எங்க கூட சென்னைக்கு வந்துடம்மான்னு கூப்பிட்டான். நான் தான் இல்லை, உங்க அப்பா வாழ்ந்த வீடு, அதை விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு இங்க இருந்துட்டம்மா. அம்மா இந்தாங்க கையில பிடிங்க ஒரு 5000 ரூபான்னு கொடுத்தாங்க. நான் சொன்னேன் வேண்டாம்மா, ஒரு விஷயம் நான் சொன்ன விஷயம் இல்லை, ஞானசம்பந்த பெருமான் பாடின பதிகம், நீங்க எப்படி பலன் பெற்றீங்களோ ஒரு காலத்துல அதே பதிகத்தை பாடி நானும் பலன் பெற்றிருக்கேன். நான் பெற்ற பலனை இந்த உலகம் பெற வேண்டும் என்பதற்காக நான் அந்த மேடையில சொல்றதுக்கு இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அக்கா நீங்க 5000 கொடுக்க வேண்டாம், என்னை யார் நிகழ்ச்சி கூப்பிட்டாங்களோ அவங்க எனக்கு ஏற்கனவே பணம் கொடுத்துட்டாங்க, இதை கொண்டு போயிருங்க என்ன. அவங்க சொன்னாங்க, அம்மா இதை நான் உங்களுக்கு கொண்டு வரலம்மா, இந்த 6 நாள் பேச போறீங்க பாருங்க, இந்த 6 நாளைக்குள்ள இந்த மந்திரத்தை எழுதி ஜெராக்ஸ் எடுத்து இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கணுமா, அதுக்காகத்தான் இந்த பணத்தை நான் கொடுக்கேன்னு சொல்லி கொடுத்தாங்க. கோயில்ல உள்ள அலுவலரை அழைத்து அவர் கையில ஒப்படைச்சு அந்த மந்திரத்தையும் கொடுத்து கிட்டத்தட்ட 5000 பிரதிகள் எடுத்து அத்தனை பேரும் கொடுத்து பலன் பெற்றவர்கள் கிட்டத்தட்ட 1000 2000 பேருக்கு மேற்பட்டவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு இது நடந்துட்டுன்னு சொல்லும் போது நான் சொன்னேன், முதல்ல நீங்க சொல்ல வேண்டிய நன்றி நமசிவாயத்துக்கு, ரெண்டாவது நீங்க சொல்ல வேண்டிய நன்றி ஞானசம்பந்த பெருமானுக்கு, எனக்கு இல்லைன்னு சொன்னேன். அதை மாதிரி எதை சொல்கிறோமோ அதை நம்பிக்கையோடு சொல்கின்ற பொழுது அந்த பதிகங்கள் நமக்கு பலன் கொடுக்கும். பெரியோர்களே, பெற்றோர்களை பேணுங்கள், பெரியவர்களை மதியுங்கள், பித்ருக்கடன்களை செய்யுங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக குலதெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சனி உங்கள் கிட்டே வரமாட்டான். இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் செஞ்ச பிறகு சூட்சமமான ஞானசம்பந்தருடைய பதிகத்தையும் சேர்த்து நீங்கள் பாடுங்கள். ஏனென்று சொன்னால் பச்சை பதிகம் என்று பெயர் பெற்ற பதிகம் இந்த திருநள்ளாற்று பதிகம். சமணர்கள் ஞானசம்பந்த பெருமானை சோதனைக்குட்பட்டு அனல்வாதம் புனல்வாதம் செய்த போது அனல்வாதத்திலே எரியாமல் பச்சையாக இருந்த பதிகம் இந்த திருநள்ளாற்று பதிகம். இத்தனையும் அடிப்படை. நான் இதுவரைக்கும் சொன்னது குலதெய்வ வழிபாடு, பித்ருக்களை வழிபாடு செய்யறது, பெற்றோர்களை மதிக்கிறது, பெரியோர்களை பேணுவது, இதோடு சேர்த்து என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ, காகத்துக்கு சாதம் வைங்க, நாய்க்கு சாதம் வைங்க, இன்னும் சொல்ல போனா இல்லாதவங்களுக்கு பசிக்கு ஆகாரம் கொடுங்க, ஆடை இல்லாதவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆடையை தானமாக கொடுங்க, தீபத்தை தானமாக கொடுங்க. இத மாதிரி லட்ச தீப விழாவிலே வந்து கலந்து கொண்டு எங்கள் மனதில் இருக்கக்கூடிய இருளையெல்லாம் நீக்க வேண்டும் என்று வேண்டுகின்ற அதே வேளையிலே திருநள்ளாற்று பதிகத்தை ஞானசம்பந்தர் பாடியதை நீங்கள் பாடுங்கள். போகமார்த்த பூன்முலையாள் தன்னொடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளை கண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடையன் போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. ஆன்முறையால் ஆற்றி வெந்நீராடி அணியிழையோர் பான்முறையால் வைத்த பாதம் பக்தர் பணிந்தேத்த மான்மறையும் வெண்மழவும் சூலமும் பற்றியகை நான்முறையால் நம்பெருமான் மேயது நல்லாரே. புல்கவல்ல வாசடை மேல் பூம்புனல் பெய்தையிலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பொற்பாத நிழல் சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கோள் இளமதியம் ஆறு தாங்கும் சன்னி மேலோர் ஆடரவன் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்சு தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்கட்கெல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. வெஞ்சுடர்த்தி அங்கு ஏந்தி விண்கொள் முழவதிர அஞ்சிடத்தேர் ஒரு ஆடல் பாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்ந்திருகண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டு சுண்ண வெந்நீர் ஆடுவதன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேலோர் பால்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. உண்ணலாக நஞ்சு கண்டத்துண்டுடனே ஒடுக்கி அண்ணலாக வண்ணல் நீழல் ஆறழல் போலுருவும் எண்ணலாக உள்வினை என்று எழுக வலித்திருவர் நண்ணலாக நம்பெருமான் மேயது நல்லாரே. மாசு மெய்யர் மண்டை தேரர் குண்டர் குணமிலிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணிய நெறிச்செல்லல் மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தன்புணலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் பண்பு நல்லார் மல்கு காழி ஞானசம்பந்தன் நல்ல பண்பு நல்லாரேத்து பாடல் பத்தும் இவைவல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகுறைவரை என்று இம்மையிலும் எந்த துன்பங்களும் இல்லாமல் சனியினுடைய கொடூரங்கள் இல்லாம ஏழரை சனி, கண்ட சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அட்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி எது இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு பித்ரு கடமைகளை செய்து குலதெய்வ வழிபாடு செய்து பெரியோர்களை பேணி பெற்றோர்களை மதித்து அதோடு சேர்த்து சில பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது வாயில்லா ஜீவனுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு ஆகாரம் வழங்கி யாரெல்லாம் ஊனமுற்றவர்களாக இந்த மண்ணிலே இருக்கிறார்களோ, கண் தெரியாதவர்கள் உண்டு, கைகால் விளங்காதவர்கள் உண்டு, செவி இல்லாதவர்கள் உண்டு, சிரமப்படக்கூடிய நோயாளிகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ உங்களால் இயன்ற உதவிகளை அந்த ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது உடலிலே குறைபாடு இருப்பவர்களுக்கு, ஊனமுற்றோர்னு கூட சொல்லக்கூடாது, உடலிலே குறைபாடு ஏதோ ஒரு சூழலில் ஏற்பட்டவர்களுக்கு உங்களுடைய உதவி கரத்தை நீங்கள் நீட்டினீர்கள் என்று சொன்னால் சனியினுடைய அனுகிரகம் உண்டு. காது கேட்காம எத்தனையோ பேர் பேசுவாங்க. நம்ம சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்குனேன்னு சொன்ன உடனே முத வேளை நாம சிரிக்கிறோம். சிரிக்க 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 சனியனுடைய கொடூரம் உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று நினைத்துக்கொள். இந்த பழுதுபட்ட காது, இன்னைக்கு நல்லா இருக்கிற நம்ம காது ஒரு நாள் பழுதுபடுவதற்கு வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஒரு நாள் இந்த பச்சை ஓலையும் காஞ்ச ஓலையும் மாறுங்கிற அறிவு நமக்கு இருக்கணும். காது கேட்காதவரை பார்த்து சிரிக்க கூடாது. வாய் பேசாத ஊமை செய்கையால தான் பேசுவான், அவனை கேலி பேசக்கூடாது. கண் தெரியாதவர்களுக்கு நீங்க வேற எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம், பெரிய பெரிய யாகங்கள்லாம் செய்ய வேண்டாம். கண் தெரியாதவர்களை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு அவர்களை வழி அனுப்பி வைப்பதே ஒரு மிகப்பெரிய சனிக்கு செய்யக்கூடிய பிரீத்தி என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நாய்களுக்கு சாதம் வைங்க, நாயை ஓட ஓட விரட்டாதீங்க. காகத்துக்கு சாதம் வைங்க, பசுமாட்டுக்கு ஆகாரம் கொடுங்க. இந்த மந்திரத்தோடு, இவர் பாடிய பதிகத்தோடு, இந்த ஞானசம்பந்தர் பதிகத்தோடு இந்த சின்ன சின்ன கைங்கரியங்களை செய்யக்கூடிய அதே நேரத்தில் மனதை வெண்மையான மனதாக வைத்துக் கொண்டு பெரியோர்களை பேணி, பெற்றோர்களை மதித்து, பிதற்கடமைகள் செய்து, குலதெய்வ வழிபாடு செய்தால் சனியினுடைய கொடூரத்திலிருந்து நிச்சயமாக நாம் விடுபட முடியும். அதனாலதான் ரொம்ப அழகாக தன் புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் பண்பு நல்லார் மல்கு காழி ஞானசம்பந்தன் பண்பு நல்லார் வைத்து பாடல் பத்தும் இவைவல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகுறைவாரே என்று இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த கிரகங்களிலேயே மிக பிரதானமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எல்லா கிரகங்களும் தன்னிச்சையாக செயல்பட்டாலும் கூட சனியினுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த கிரகங்களும் செயல்பட இயலாது என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம் என்கின்ற காரணத்தினால் சனி பெயர்கின்ற நிலையை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். உங்கள் மனதை திடப்படுத்துங்கள், உங்கள் மனதை நெறிமுறைகளுக்குட்படுத்துங்கள், உங்கள் மனதை செம்மைப்படுத்துங்கள். கருணை, ஈகை, இரக்கம், நான் வாழ்வதைப் போல் மற்றவனும் வாழ வேண்டும் என்கின்ற நிலையோடு எதிர்மறை சிந்தனைகள் அத்தனையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு நேர்மறையான சிந்தனைகளுக்கு மனதிலே இடம் கொடுத்து எல்லோரும் வளமாக, நலமாக, பலமாக, மகிழ்வாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டுங்கள். சனி உங்களுக்கு அனுகிரகம் செய்வான். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியான பெயர்ச்சியாக இருக்கும். அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கவலை. நீங்கள் மனதை திடப்படுத்திக் கொண்டு பண்புள்ளவனாக இந்த மண்ணிலே வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் இறைவனுடைய அனுகிரகம், சனி பகவானுடைய அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என்று சொல்லி நம்பெருமான் மேயது நள்ளாரே என்று முடியக்கூடிய போகமாத்த புன்முலையாள் தன்னுடும் பொன்னகலம் என்று தொடங்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகத்தை நீங்கள் பாடினீர்கள் என்று சொன்னால் நளன் வாழ்க்கையில் படாத துன்பமா, நளனும் தமயந்தியும் வாழ்க்கையில் படாத துன்பமா? நாடு இழந்து, நகரம் இழந்து, பெற்ற குழந்தைகளை இழந்து, மனைவியை இழந்து, தன்னுடைய உருவத்தையும் அழகையும் இழந்த நளனை கூட சனி பகவான் காப்பாற்றினான் என்றுதான் நாம் பார்க்கிறோம். ஆக சனி என்பவன் அனுகிரகன், சனி என்பவன் ஈஸ்வரனோடு ஒப்பிடக்கூடியவன். அந்த நிலையிலே அவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால் மனதை அன்புமயமாக வைத்துக் கொண்டு அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம் என்கின்ற தாரக மந்திரத்தை உள்மூச்சாக நீங்கள் வாங்கிக் கொண்டால் என்றைக்குமே உங்களுக்கு எந்த பயிற்சியாக இருந்தாலும் அது சுபிட்சமான பயிற்சி தான் என்று சொல்லி அருமையான வாய்ப்பை நல்கியது மட்டுமல்லாமல் விருது வழங்கி கௌரவித்த TIRUNELVELI ஜவுளி வியாபாரிகள் மகமை சங்கத்தை சார்ந்த அத்துணை அன்பர்களுக்கும் ஒலி ஒளி அமைத்து தந்த அன்பர்கள், மயூரி தொலைக்காட்சியினுடைய அற்புதமான பணிக்கு அந்த தொலைக்காட்சியை சார்ந்த அன்பர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக விருது வழங்கியவர்கள், இந்த நிகழ்வுக்கு முழு ஒத்துழைப்பு தந்தவர்கள், ஒலி ஒளி அமைத்து தந்த லக்ஷ்மி ஆடியோஸ், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பணியிலும் இந்த நிகழ்வை செவிமடுத்து கேட்ட பக்த கோடிகள் அத்துணை பேருடைய பாதார விந்தங்களையும் தொட்டு வணங்கி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி உங்கள் வசமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. பின்பற்ற வேண்டிய பல செய்திகளை அருமையாக சொற்பொழிவாற்றிய அம்மா அவர்களுக்கு மனமுவந்த நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நம்முடைய மயூரி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பி வருகிறார் உரிமையாளர் ஆறுமுக நயினார் ஐயா அவர்களுக்கு அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.